அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
இந்த நவபாஷாணம் நவபாஷாணம்னு நம்மளுக்கு ஞாபகம் வருது பார்த்திங்கன்னா பழனி போகர் தான். போக பெருமான் அவர் உருவாக்கிய அந்த போகர் நிகண்டு, அதாவது அவர் செஞ்ச சிலை வந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலை அது போகர் நிகண்டுன்னு ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட வழித்தன்றல் குருக்கு குரு மகாகுரு அறிந்தார் கிணியினார். அவருக்கு அப்புறம் வடபழனி சித்தர், அவர்கிட்ட இருந்த இந்த நவபாஷாணத்தை அவர் வந்து சமாதி ஆனதுக்கப்புறம் நான் வந்து அவர் கட்ட ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரை விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நான் அந்த இது நவபாஷாண இது ஆராய்ச்சியில்
அந்த சிலைகளுக்கெல்லாமே வந்து ஒரு தாய் நீர் சுரக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அது குறிப்பாக வந்து அந்த க ஒரு விடிய காலையில பிரம்ம முகூர்த்தம் அந்த நேரத்துல மட்டும் எப்படிங்க அந்த அந்த மாதிரி அந்த தாய் நீர் அப்படிங்கிற அந்த சுரப்பு வந்து ஏற்படுது?
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சேர்ந்த அறிந்தார் கிணியினார். அவர் எல்லாமே வல்ல, எல்லாம் அவருக்கு தெரியாத விஷயமே எதுவுமே இல்லை. கலியுக விஸ்வாமித்தர் மாதிரிமா அவர். கலியுக விஸ்வாமித்தர்னா யார்? அறிந்தவருக்கு இனியனார், அறியாதவருக்கு அவர் இனியனார் இல்லை. எடுத்தவனே கோவப்படுவார். ஆனால் அவரை மாதிரி ஒரு
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். Navapasana Raja Murugan திருக்கோவில்ல நம்ம இருக்கிறோம். ராஜமுருகன் திருக்கோவிலுடைய மூலவரை செய்த நவபாசான சிலையை செய்த வடபழனி சித்தர் அவர்களுடைய சீடர் கு ரமேஷ்குமார் அவரை சந்திக்க இருக்கிறோம். அவரிடம் இந்த நவபாஷாணம் தொடர்பிலையும் ராஜ முருகன் திருக்கோவில் தொடர்பிலையும் பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
நவபாசான ராஜமுருகன் திருக்கோவில் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், இந்த திருக்கோவில்ல நவபாஷாணத்தாலான முருகன் அப்படின்ற ஒரு திருவுருவத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி தோணுச்சு ஐயா?
நான் வந்து பார்த்தீங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் அஸ்தினாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து வடபழனி சித்தர், நான் சொல்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அவர் சமாதி ஆகிட்டார். ஆறாவது படிக்க வகுப்பு படிக்கிறதுலேருந்து அவர் கூடயே நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் தான் இந்த மருத்துவம், இந்த தியானம், இந்த நவபாஷாண கட்டு இதெல்லாம். குரோம்பேட் பக்கத்தில் அஸ்தினாபுரம் ஒரு ஊரில் வந்து ஒரு சிலை செஞ்சு நான் என்னோடய சிலை நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே பண்ணியிருக்கோம். நவபாஷாணம்னா சித்தாந்த கூற்றுப்படி சித்த வைத்தியனம் பார்த்திங்கன்னா பாஷாணம் முக்கிய ஒரு இதுவாக இருக்கும். லைக் எல்லா வியாதிக்கும் இப்போ கேன்சர் அது மாதிரி பார்த்திங்கன்னா உயரிய மருந்தும் பார்த்திங்கன்னா பாஷாணத்தில் தான் அதிகமாக இருக்கும். சித்த கூற்றுப்படி பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு பாஷாணங்கள் இருக்குது. அகசரக்கு முப்பத்தி ரெண்டு, புறசரக்கு செயற்கையாக செய்வது வந்து முப்பத்தி ரெண்டு, பூமியில் கிடைக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு. ஸோ இதை வந்து போக சித்தர் உயரிய மருத்துவமாக ஒம்பது பாஷாணம் வகுத்துருக்கார். வீரம், பூரம், தாளகம், மனசுல கந்தகம், அது மாதிரி நம்ம தொண்ணூற்றி ஆறு மூலிகைகள், குருமுப்புன்னு ஒரு கான்செப்ட், அதெல்லாம் சேர்த்து செஞ்சது தான் வந்து இந்த நவபாஷாணம். இந்த நவபாஷாணம் நவபாஷாணம் நம்மளுக்கு ஞாபகம் வருது பார்த்திங்கன்னா பழனி போகர் தான். போக பெருமான் அவர் உருவாக்கிய அந்த போகர் நிகண்டு, அதாவது நான் அவர் செஞ்ச சிலை வந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலை அது போகர் நிகண்டுன்னு ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட வழித்தன்றல் குருக்கு குரு மகாகுரு அறிந்தார் கிணியினார். அவருக்கு அப்புறம் வடபழனி சித்தர், அவர்கிட்ட இருந்தால் இந்த நவபாஷாணத்தை நான் முறைப்படி கற்றுக்கிட்டு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணி அதே மாதிரி இந்த கோயிலோட வடிவமைப்பு எங்களோட கான்செப்ட் மருத்துவம்.
குருநாதர் வந்து ஜீவ சமாதிக்கு முன்னதாகவே இது கட்ட ஆரம்பிச்சுட்டு,
அவர் வந்து சமாதி ஆனதுக்கப்புறம் நான் வந்து அவர் கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரை விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நான் அந்த இது நவபாஷாண இது ஆராய்ச்சியில்
பொதுவாகவே வந்து பாஷாணம் அப்படின்னு சொன்னா நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒன்பது விதமான நஞ்சுகள் அப்படிங்கிற போது அதெல்லாம் சேரும் போது அது மருத்துவ குணமாகும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? அது எப்படிங்க ஐயா சாத்தியம்?
இப்போ ஒவ்வொரு பாஷாணத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. சித்த இதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ மெர்க்குரி இருக்கு இல்லையா, மெர்க்குரி ரசசந்துரம் சொல்லிட்டு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டே. அது ப்ரோசஸ் பண்ணுறது, அது எப்படி அதுக்கு சுத்தம் பண்ணி அதை புடம் போட்டு அது உயிரிய மருத்துவமாக இப்போ பாஷாணத்தை வந்து பிரித்து தனித்தனி பாஷாணத்தை ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம புடம் புடமுறை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு முக்கியமான விராலின்னு ஒரு மூலிகை இருக்குமா, அந்த மூலிகை தான் வந்து அதை அதோடைய ப்ரோசஸ் பண்ணி இது மாதிரி புடம் போட்டு அது மருத்துவமாகி எப்படி சொல்லலாம் இன்னொன்று சொல்லலாம் பார்த்தீங்கன்னா மூலிகையை வந்து கல்லாக்க கல்லாக மாற்றுறது தான் அப்படி தான் அது அதான் இதோட வித்தை. ஸோ அது நீங்கள் ஒரு நாள் நீங்கள் தனியாக எதுக்குன்னு கூட சொல்லுங்கள், நான் தனித்தனியாக செஞ்சு அதை செஞ்சு காட்டுறேன் எப்படி அது மருந்தாக மாறுது.
இப்போ நம்மளுடைய நவபாசான ராஜமுருகனுடைய இந்த சன்னதியில வந்து அந்த சிலைகளுக்கெல்லாமே வந்து ஒரு தாய் நீர் சுரக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அது குறிப்பாக வந்து அந்த க ஒரு விடிய காலையில பிரம்ம முகூர்த்தம் அந்த நேரத்துல மட்டும் எப்படிங்க அந்த அந்த மாதிரி அந்த தாய் நீர் அப்படிங்கிற அந்த சுரப்பு வந்து ஏற்படுது?
இப்போ வந்து லண்டன் கிரீன்விச் படி நம்மளுக்கு சூரிய உதயம் எப்போ ஆகுது? மூன்றரை மணிக்கு ஆகுது. ஓசோன் படலம் மேலேருந்து கீழே இறங்குது. அப்போ இந்த நவபாஷண கட்டு அந்த நேரத்தில் ஒரு சூன்யம் மாதிரி, சூழியம் ஒன்று வெற்றிடம் மாதிரி. இப்போது அந்த ஓசோன் படலம் மேலே இது மே சிலை மேலே படுது, சூரிய கதிர்களை உள்ளிருந்து அதுலேருந்து வரக்கூடியது தான் தாய் நீராக கான்செப்ட். அதை காட்டுறேன், அந்த வேர்வெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அந்த அதை அபிஷேகம் பண்ணி சாப்பிடும்போது அது மருத்துவத்தன்மையாக மாறுது.
தாய் நீரினுடைய மருத்துவ குணம் அப்படின்னு சொன்னா அது என்னங்க?
மருத்துவ குணம்னா அதை உயிரை மருத்துவம்னு சொல்லிட்டேனம்மா, எல்லாத்துக்குமே அது ஒரே மருந்து தான். குழந்தை இல்லாதவங்களுக்கு, அப்புறம் வந்து கேன்சர், நிறைய பேர் நீங்கள் இன்றைக்கே நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அவ்வளோ அவ்வளோ ஒரு அந்த நீருக்கு ஒரு ஒரு பெரிய மகத்துவமான ஒரு விஷயம்.
கோவிலுக்குள்ளேயே வந்துட்டு அபிஷேகம் அப்படின்னு செய்யற அந்த செய்யற அந்த நீர் வந்துங்க ஐயா, இப்ப நம்ம அருந்துற மாதிரி எல்லா கோவில்கள்லையும் வந்து பார்த்தா தீர்த்தமா வந்து வெளியில வந்து நம்ம பார்க்கிறோம், அதை வந்து எடுத்து குடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. இங்க அப்படி எதுவும் இல்லையே. அதாவது அபிஷேகம் பண்றப்போ அந்த நீர் எங்க போகுதுன்னே தெரியல. நானும் தேடி தேடி பார்த்து அது எங்கேயுமே வர காணும்.
வர காரணம் இல்லைம்மா, அந்த கூட்டத்துக்கு அவ்வளோதான். அந்த நீர் வந்து ஒரு வேற விதமான ஒரு நீங்கள் அந்த அந்த ஆ
இல்லைங்க. நான் வந்து அந்த தாய் நீரை பத்தி சொல்லல, அபிஷேகம் பண்றப்போ நம்ம வெளியில ம்
அந்த தான் நீர் தான் சொல்கிறோம்மா. அந்த நீர் தான் நீங்கள் அது அந்த இது நீங்கள் மற்ற கோயிலில் கிடைக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்கும். அந்த தீர்த்தமே வே வேறு விதமான ஒரு நாக்குக்கு தெரியாது, இந்த இடத்துல தெரியும். அது நீங்கள் அனுபவிச்சிங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆமா, அதை குடிக்கும் போது அந்த மாதிரி தான் இருந்து சொல்லுது. சுவை எந்த சுவையும் இல்லாம தொண்டைக்குள்ள போறப்போ ஒரு இனிப்பு தன்மையாக அது உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
இனிப்பு தன்மை.
இந்த நவபாஷாண ராஜமுருகனை நீங்க நீங்க அதை உருவாக்கும் போது நீங்க உங்களுடைய குருநாதர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா?
ம் ம்
உருவாகும் போது உங்களுக்குள்ள வந்து எப்படி இது முதல் முதலா வந்து தோணுச்சு? இப்ப நீங்க சிலை செய்யறதுக்கு வந்துட்டு கத்துக்கிட்டீங்க, நவபாசான முறைகளை கத்துக்கிட்டீங்க, இந்த இடத்துலதான் இந்த ராஜமுருகன் உருவாக போறார் அப்படிங்கிற அந்த சங்கல்பம் உத்தரவு.
அதாவது எங்கள் குருநாதர் வந்து சந்திரகலைன்னு ஒரு தியான பயிற்சி எங்களுக்கு இருக்குமா. நிறைய பேருக்கு வியாழக்கிழமை நாங்கள் ஃப்ரீயாகவே சொல்லி தந்துட்டுருக்கோம்.
ம்
அந்த வந்து அந்த பஞ்சபூத தத்துவத்தில் நம்ம உடல்ல இருந்து கழிவுகள் வெளியாகி அதுக்கப்புறம் வந்து அது தொடர்ந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப உடம்பு நரம்புலாம் வீக்காக இருந்தால் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துல கூட அந்த கழிவுகள் வந்துடும். ஒரு சில பேருக்கு ஒரு வருஷம் கழிச்சு கூட அந்த கழிவு பஞ்சபூத கழிவுகள் வெளியாகிடும். அதுக்கப்புறம் நம்ம உடல் வந்து அமிர்தமாக கன்வெர்ட் ஆகும். அந்த அமிர்தமாக ஆயிடுச்சுன்னா அதான் வந்து மரணம் மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்கிறோம். ஸோ அதான் எங்கள் குருநாதர் சொன்னதை நான் சொல்கிறேன். இப்போ ஜீவ சமாதியான விஷயங்கள் அது சார்ந்த விஷயம்.
இந்த கோவில்ல வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு ஞான வார்த்தை அப்படின்னு சொன்னால் பற்று பற்று பற்றற்றவரை பற்று அப்படின்ற அந்த ஞான வார்த்தையை வந்து பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. இந்த ஞான வார்த்தையினுடைய சூட்சுமம் அதுக்குள்ள இருக்கிற தாற்பயம் என்னங்கய்யா?
சிம்பிள் தான். அதாவது எங்கள் குரு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணோம். பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று, பற்றில்லா ஒரு பொருளை பற்றணுமா? அது எப்போ பற்றுறது? ஜீவ சமாதிக்கான விஷயம் அது உள்ளே இருக்குது. நம்ம சமாதி ஆகக்கூடிய விஷயம் அது உள்ளே இருக்குது. அது புரிஞ்சவங்க அதுக்கு புரிஞ்சிக்கலாம்.
அது சொல்ல முடியாத சூட்சுமங்க ஐயா.
ஆமாம், ஃபைனல் லெவல் தான் அதோட முடிஞ்சது. அது அந்த ஃபைனல் அதோட முடிஞ்சது. அது நல்லா யோசனை பண்ணவங்க ஓகே. பற்றில்லா ஒரு பொருளை எப்போ அடையணும்? பற்றோட பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று. பற்றில்லா ஒரு பொருளை எப்போ பற்றுறது? பற்றில்லா பொருள் எது உலகத்தில்? அந்த தியான பயிற்சி முறைகளை வந்து பின்பற்றுறவங்க அவங்களுக்கு புரியும். அதை பற்றி
திருக்கோவில்ல இருக்கிற இன்னும் ஒரு விஷயம் நான் பார்த்தேன் என்னன்னா ஐயா, ஃபுல்லா வந்து பாம்பன் சுவாமிகளினுடைய குமாரஸ்தவம் இப்படி நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். அதுக்கான அடிப்படை காரணம் என்ன?
அடிப்படை எங்கள் குருநாதர் அவர் ரொம்ப அது ஒரு ஃபாலோவர்ஸ், அது வள்ளலார் அதெல்லாம் ரொம்ப ஒரு இது பண்ணுவார்.
ம்
அப்புறம் வந்து இலங்கையை சேர்ந்த எங்கள் மகாகுரு, இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாணம் இந்த காங்கேசன் துறை சேர்ந்த அறிந்தார் கிணியினார். அவர் எல்லாமே வல்ல, எல்லாம் அவருக்கு தெரியாத விஷயமே எதுவுமே இல்லை. அந்த ஏன்னா நிறைய பேருக்கு அது அவரை, ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். கலியுக விஸ்வாமித்தர் மாதிரிமா அவர். கலியுக விஸ்வாமித்தர்னா யார்? அறிந்தவருக்கு இனியனார், அறியாதவருக்கு அவர் இனியனார் இல்லை. எடுத்தவனே கோவப்படுவார். ஆனால் அவரை மாதிரி ஒரு மருத்துவ இதுவும் சரி. எங்கள் குருநாதர் அவர்கிட்ட என்ன ஏன் போய் அவர்கிட்ட சரணடைஞ்சார் பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு குழந்தைங்குமே ஊனம், வாய் பேச முடியாது, காதுக்கு. அவர் வந்து கரெக்டாக ஆறு மாதத்தில் இந்த சித்த வைத்திய முறையை பின்பற்றி அவர் சரி பண்ணி கொடுத்தார். அப்போ எங்கள் குருக்கு தோணிச்சான், நம்ம பிள்ளைக்கே எப்படி இருக்கு, அப்போ அவர்கிட்ட கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு அவர் போனார்.
அடுத்துங்க ஐயா, இப்போ இந்த திருக்கோவிலில் வந்து நம்ம Navapasana Raja Murugan நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க. அதே போல வந்து இப்போ வராகி அம்மனை வந்துட்டு நீங்க அதையும் நவபாஷாணத்துல பிரதிஷ்டை பண்ணதுக்கான சூட்சுமம் வந்து
எல்லாமே வந்து மருத்துவம் தான். இப்போ மருத்துவம் என்னோடய பேஸ் வந்து மருத்துவம். அது மக்களுக்கு எப்படியா எதனா ஒரு வழியில் நான் அவங்களுக்கு கொண்டு போகணும், அதான் என்னோடய கான்செப்ட்.
ம்.
அதே தான் நான் பண்ணுறேன். அது ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நான் அது மருத்துவ ரீதியாக கொண்டு போகிறேன்.
வராகி தாயை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நிறைய பேர் வந்து வராகி அம்மனுடைய உபாசனை பண்றாங்க, வராகியை வழிபாடு செய்யறாங்க. ஆஹ் வராகி வழிபாட்டு முறை அல்லது வ- வரா வராகி உபாசனை அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா? எங்களோட நேயர்களுக்கு அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன முருகர் தான் எல்லாமே. முருகருடைய கா ஒரு சில பேர் காவல் தெய்வம்னு சொல்கிறாங்க. எங்கள் குருநாதர் எல்லாம் என்னென்ன சொன்னாரோ அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் நிறைவேற்றி. அவர்லாம் இதுமாரி அவர் ஆசைப்பட்டார், எல்லாமே அவர் ஆசைப்பட்டது தான். இப்படிலாம் பண்ணணும், கோயில் இப்படி அமைக்கணும், எல்லாமே. அதனால் அவருடைய எண்ணக்கோள்களை நான் இங்கே வந்து நிறைவேற்றுறேன், அவ்வளோதான்.
நிச்சயமா வந்து உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேரத்தையெல்லாம் எங்களுக்கு கொடுத்த அந்த ஆண்டவனுக்கும் ரொம்ப நன்றி. அதே நேரத்துல இந்த உங்களுடைய குருநாதருக்கும் குருநாதருக்குரிய குருநாதருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.